வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நேற்று தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவுடைய தீவிர ஆதரவாளரும் அண்ணாமலையுடைய பெரிய சப்போர்ட்டருமான ஜானி ராஜா அப்படிங்கிறவரை கட்சியை விட்டு தூக்கியிருந்தாரு. அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து நீக்கியிருந்தாரு. நம்ம கூட நேற்று வீடியோல சொல்லியிருந்தோம், அவர் எந்த பொறுப்புலையும் இல்லை, எந்த பொறுப்புலையும் இல்லாத ஒருத்தரை மாவட்ட தலைவரோ வேற யாரோ இந்த நீக்குதல் அறிவிப்பை வெளியிட்டா அதுல கொஞ்சம் ஒரு லாஜிக் இருக்கு. மாநில தலைவரே களமிறங்கி, அதுவும் காலையில விடிய காலையில தூங்கி எந்திரிச்சிருக்க மாட்டோம், அந்த நேரத்தில் ஒரு மாநில தலைவர் லெட்டர் பேட்ல அவர் சைன் போட்டு இந்த அறிவிப்பு வெளியிட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நேற்று போட்ட வீடியோல கேட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாம சரி அதிமுக தலைவரை விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக பாஜகவுடைய தீவிர ஆதரவாளரை கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க கூட்டணி தர்மம் கருதி. அதே கூட்டணி தர்மத்தை அதிமுக ஃபாலோ பண்ணணும்ல. டெய்லியும் அண்ணாமலைக்கு எதிராக அதிமுக ஆதரவாளர்கள் பதிவு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு edappadi palanisamy அவர்கள் புதுசா போஸ்டிங் போடுறாரு, புதுசா பதவி போட்டு கொடுக்குறாரு. சமீபத்தில் வசந்த் லட்சுமணன் அப்படிங்கிறவருக்கு ஐடி விங்கில பொறுப்பு போடப்பட்டிருக்கு. அவர் அண்ணாமலைக்கு எதிராக மட்டும்தான் பதிவு போடுறாரு. தினமும் ஒரு நாளைக்கு 10 பதிவு போடுறாருன்னா 10ல் 8 அண்ணாமலைக்கு எதிராக தான் இருக்கு. அப்ப அந்த கூட்டணி தர்மத்தை அவங்களும் ஃபாலோ பண்ணணும்ல. அவங்கள விடுங்க, பாஜக இருக்கக்கூடிய கல்யாணராமன் அண்ணாமலைக்கு எதிராக பதிவு போடுறாரு. அவர் பிஜேபி மெம்பர்ஷிப் கார்டை வச்சுட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்காரு. அவரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து ஏன் இப்போ வரைக்கும் நீக்கல அப்படிங்கிற கேள்விகள்லாம் முன்வைக்கப்படுது. இந்த ஜானி ராஜா நீக்குதல் தொடர்பான அறிவிப்பு வெளிவந்துச்சுல, எவ்வளவு வியூஸ் தெரியுமா போயிருக்கு? 1 மில்லியன் வந்து கிராஸ் பண்ணியிருக்கு வியூஸ். 2025 ஏப்ரல் மாசத்திலிருந்து, அதாவது மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து annamalai மாறி நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாநில தலைவராக பதவி ஏற்றுக்கிட்டார்ல, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தமிழக பாஜகவுடைய அதிகாரப்பூர்வமான பேஜில் போடக்கூடிய எந்த பதிவுகளுக்கும் 1 மில்லியன் வியூஸ் எல்லாம் வந்ததே கிடையாது. நேற்று தான் வந்திருக்கு. அதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா லைக்குக்கு ஈக்குவலாக எப்போ இந்த கமெண்ட் செக்ஷனில் அதுக்கு ஈக்குவலான நம்பர்ஸில் கமெண்ட் போடப்படுதோ கமெண்ட் செக்ஷனில் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதுதான் நடந்திருக்கு. கமெண்ட் செக்ஷனில் பலர் தமிழக பாஜகவுடைய இந்த ஆக்ஷனை எதிர்த்திருக்காங்க. எதிர்த்ததற்கான காரணம் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, அதிமுக காரங்க மட்டும் அண்ணாமலையை எதிர்க்கிறாங்க, போஸ்டிங் போட்டு தராரு இபிஎஸ் இப்படி நான் சொன்னேன்ல, இதுதான் மிக கடுமையான எதிர்ப்புகளை உருவாக்கியிருக்கு தமிழக பாஜகவுடைய ஆக்ஷனுக்கு. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, annamalai சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் PDF download பண்ணிட்டாங்க. அதுல டிசிப்ளினரி ஆக்ஷன் அப்படிங்கிற அந்த காலம் இருக்குல்ல, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கட்சியுடைய பிஜேபியுடைய தீவிர ஆதரவாளரை மாநில தலைவர் நேரடியாக நீக்கிறதுக்கு, கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு மாநில தலைவருக்கே நேரடி அதிகாரம் கிடையாது. ஒழுங்கு நடவடிக்கை கமிட்டி இருக்காங்களே, அவங்க ஆய்வு செய்து பரிந்துரை பண்ணணும். ஒழுங்கு நடவடிக்கை கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணாதான், அந்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் தான் மாநில தலைவர் உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்க முடியும்.
இப்படி பிஜேபியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் இருக்கு. இப்போ ஜானி ராஜாவை நயினார் நாகேந்திரன் நீக்கியிருக்காருல, ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரையை முன் வச்சுச்சா, எந்த பரிந்துரை அடிப்படையில் கட்சியை விட்டு நீக்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கேள்விகளும் கேட்கப்படுது. இதெல்லாம் இன்னைக்கு தமிழக பாஜக சைடில் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிட்வா புயல் ஸ்ரீலங்காவை சூறையாடி இருக்குங்க. ஸ்ரீலங்காவில் மிகப்பெரிய சேதம். இப்போ வரைக்கும் 153 பேர் இறந்து போயிருக்காங்க. 100க்கும் அதிகமானோர் காணோம் அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. எந்த உலகத்தில் எந்த நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்குதோ அந்த நாட்டுக்கு ஆதரவாக அந்த நாட்டை மீட்பதற்காக இந்தியா தான் ஃபர்ஸ்ட் களத்தில் இருப்பாங்க. சில நாடுகள்லாம் நம்ம கிட்ட உதவி வாங்கிட்டு நம்ம முதுகுல குத்திருக்கானுங்க. உதாரணத்துக்கு துருக்கி. துருக்கி நிலநடுக்கத்தின் காரணமாக ஸ்தம்பித்த போது ஆபரேஷன் மித்ரா அப்படிங்கிற பேரில் இந்தியா மீட்பு பணியை போய் பார்த்தாங்க. ஆனால் இந்த ஆபரேஷன் சிந்தூர் டயத்தில் துருக்கி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக நின்னானுங்க. காஷ்மீர் விவகாரத்திலேயே துருக்கி பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறானுங்க. அதெல்லாம் தெரிஞ்சுதான் ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்தியா துருக்கிக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அதான் நான் சொன்னேன்ல, உலகத்தில் எந்த நாட்டுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இந்தியா முதல் நபராக மனிதாபிமான அடிப்படையில் உதவி செய்கிறத வழக்கமாக வச்சிருக்காங்க. ஸ்ரீலங்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீலங்காவில் அந்த டிட்வா புயல் காரணமாக நிலைமை பாதிக்கப்பட்டிருக்க. இப்போ இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆபரேஷன் சாகர் பந்த் அப்படிங்கிற பேரில் கூடாரம், தார்பாய், போர்வை, சுகாதார பொருட்கள், உணவுப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பை இப்போ வந்து ஸ்ரீலங்கா அனுப்பியிருக்காங்க. டோட்டலாக 12 டன் அளவிலான இந்த பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. மேலும் இன்னும் அதிகமான பொருட்கள் அனுப்புவதற்கு தயார் பண்ணிக்கிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.